அண்ணே சூப்பர்ண்ணே. இப்படிலாம் நீங்க பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்தது.
Thaanandhana Kummikotti
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
ஆகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
புதுமா கோல விழி மீன் போல
அடியம்மா முத்து முத்தா கொட்டுது கொட்டுதையா.
சொந்தத்தில் Thaanandhana Kummikotti
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
ஆகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
ஏய், அவர் பக்கத்துல பக்கத்துல ஒட்டி ஒட்டி போய் ஆடு ஆட ஆடாத.
அண்ணே மாசா இருக்குண்ணே, ஸ்டைலா இருக்குண்ணே, கெத்தா இருக்குண்ணே, ஆடுங்கண்ணே, போடுங்க. ஏ புகை போடுப்பா, புகை போடுப்பா. ஆ அண்ணா இந்த
ஏய், இது சும்மா சும்மா.
நான் பாத்துக்கிறேங்க, கவலைப்படாதீங்க. அண்ணா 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 அந்த பக்கம் போகாதீங்க அண்ணா. ஆக நான் சொல்வதெல்லாம் சரி.
பொன்னகை சிக்கும் மச்சினன் கைராசி, அத நான் பார்த்தேன் கண்ணுல சிக்கி அப்படி உன்ராசி.
சிறுவாணி கெண்டைய போல மின்னுது கன்றாசி, நீ சிரிச்சாக்கா சில்லற கொட்டும் உத்தமி முன்ராசி.
நான் வாங்கிடும் உள் மூச்சிலே நீ சேரவே சூடாச்சுதே.
நான் வேண்டாங்க,
வஞ்சி மனம் கூத்தாட கொஞ்சிடினம் கூத்தாடு,
மறைக்கணும், அவ்வளவுதானக்கா. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க,
உன்னுக்குள்ளே ஒண்ணு வந்து உன்னோட ஒட்டுதையா.
அங்க பாருங்க.
Thaanandhana Kummikotti
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே,
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோளம் அந்த வான் போட புதுமா கோட விழி மீன் போட,
அடியம்மா முத்து முத்தா கொட்டுது கொட்டுதையா.
சொந்தத்தில் Thaanandhana Kummikotti.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்.
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
ஐயோ மாட்டிக்கிட்டா இருப்பாங்க, ஏதாவது செஞ்சு சமாளிங்க எப்படியாவது.
சொல்றதே கேட்க மாட்டியா? பக்கத்துல பக்கத்துல போய் ஆடுன்னு சொன்னேன்ல.
அடடடா, ஏ இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஆ
ஒண்ணு, ஆ ரெண்டு,
ரெண்டு,
மூணு,
ஆ
நாலு, அடுத்து அடுத்தா இருக்கு அஞ்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
முடிஞ்சு முடிஞ்சு.
பேக் பண்ணிருங்க.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
அக்கா மிச்சர் வாங்கிட்டு வரணுமாக்கா?
சக்சஸ்.
ஆத்தாடி தஞ்சாவூர் சொக்குற நெல்லாட்ட நீ கூத்தாடும் வைகை யாரு பாடுற எம்பாட்டும்.
தேரோடும் தென்மதுரை சன்னதி கண்டவனோ, அந்த ஓராண்ட உத்தமனின் சன்னதி வந்தவனோ.
உனையாள்வதே பெரும்பாடம்மா, ஊராள்வதே உனக்கேனம்மா.
நெஞ்சத்திலே நீ ஆள, மஞ்சத்திலே நான் ஆள,
காதலனும் சாட்சிதனை வானமும் கூட வாழ்த்துதம்மா.
Thaanandhana Kummikotti
கும்மி கொட்டி கும்மி கொட்டி,
ஆயார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே அண்ணே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோட வான் போட புதுமாக்கோட மீன் போட,
அடியம்மா முத்து முத்தா கொட்டுது கொட்டுதையா.
சொந்தத்தில் Thaanandhana Kummikotti
கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆயார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே.
போடு, அப்படி போடு.
கை கொட்டி சிரிப்பார்கள், ஊரார் சிரிப்பார்கள்.
இல்லம்மா,
தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ. தண்ணி வாட்டர் பாட்டில் பாட்டில் பத்து ரூபா.
கருப்பு சட்டை.
பாட்டில் பாட்டில் தண்ணி பாட்டில் வேணும்னா வாங்கிக்க மாட்டேன். பாட்டில் வேணுமா?
தண்ணி கேனை வச்சுட்டு இப்ப வரலன்னா இங்க அடி பொல்ல பொல்ல பொழுது.
வார்த்தைக்கா.
அழகாக தரமாக உருவாகும் பட்டு
மனதோடும் உடலோடும் உறவாடும் தொட்டு.
J one, J one, J one, Silks and Sarees.
Divine Cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் two D plan, three D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று ஏழு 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 ஒன்பது.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம் எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் Kanna convention centre.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும்.
ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும் ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Bro, என்ன கான்செப்ட் வேறு தெரியல, ஷூட் வேற வர சொல்லியிருக்காரு. கதவு வேற திறக்க மாட்டுறாரு, என்னன்னே தெரியலையே. நீ கூப்பிடு.
அண்ணா, அண்ணா,
ஏய், என்ன கீழே போக போக வருது. என்ன ப்ரோ, துப்பாக்கி எஃபெக்ட்ல வரீங்க பார்த்தா இப்படி வந்திருக்கீங்க?
என்ன ப்ரோ?
இது என்ன மாசம்?
நவம்பர் மாசம்.
இந்த மாசத்துல என்ன பண்ணுவாங்க?
எனக்கு புரிஞ்சிச்சு ப்ரோ, இது ஐயப்பன் சீசன், எல்லாம் மாலை போடுற டைம் அதானே.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம்.
சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் சீசன் முன்னிட்டு நம்ம எம்என்ஜல் பார்க்ல எக்ஸ்க்ளூசிவா தெய்வீக கலெக்ஷன் அப்டேட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒண்ணா காமிக்கிறேன், பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க. நீங்க யூஸ்வலா எந்த கடையில பார்க்காத ஒரு விஷயங்க, ஐயப்பனோட சவலை அவ்வளவு அழகா பண்ணிருக்க மாட்டேன் பாருங்க. Ninety two point five percent oxide சில்வர்ல எக்ஸ்க்ளூசிவா ஐயப்பன் சிலை பண்ணியிருக்கோம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ ஐயப்பன் சிலை இது பெருசு ஒன்றுங்க, சின்னதும் இருக்கு, நல்ல டீட்டெயிலிங்காக இருக்கும். ஃபேஸ் கட் வந்து ஃபினிஷிங் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். மக்களே, சபரிமலை போலாமே சொன்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டு கேட்பாங்க. மாலைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூல் நம்ம ஐயப்பன் சாமியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாலையில வந்து துளசி மாலை இருக்கு, சந்தன மாலை இருக்கு, ரெடியா இன் ஸ்டாக்ல இருக்கு. ரொம்ப அழகா அந்த ஒர்க் பண்ணியிருப்போம், கேப்பு போட்டு கம்மி போட்டு. அதே மாதிரி வெள்ளி மாலையும் இருக்கு, நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அது மட்டும் ருத்ராட்ச மாலை, குருசாமி எல்லாம் ருத்ராட்ச மாலை போடுவாங்க. அந்த ருத்ராட்ச மாலையும் நம்ம கடையில ரெடியா ஸ்டாக் இருக்குங்க. மக்களே, இந்த முக்கியமான பெண்ணன்ட் தான் அந்த ஐயப்பனோட பெண்ணன்ட் மாலையில கோக்க போறது. இந்த பெண்ணன்ட் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம எம்என்ஜல் பக்கம் இருக்கு. ஸ்டார்டிங் ஃப்ரம் ரொம்ப ரொம்ப கம்மி டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் வந்து குட்டி சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இன்ஸ்டாக் கலெக்ஷன் வச்சிருக்கிறோம். மக்களே, இந்த மாதிரி அழகான ப்ராடக்ட்ஸ் வாங்க போறீங்க, ஐயப்பன் மாலை போடும்போது ஐயப்பன் பெண்ணன்ட்டோ மாதிரி எது வாங்கினா சரி, உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் வெயிட்டிங்க. ஸோ அந்த சர்ப்ரைஸ் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் பார்த்தீங்கன்னா அழகா ஒன்று கொடுப்போம். இது வந்து பன்னீர் சந்தனம், ஜவ்வாது, திருநூறு பாக்கெட்டு, குங்குமம், இது போட்டு ஒரு பவுச்சு, அது மட்டும் இல்லை அழகான துண்டு. உங்க ஃபேமிலி சர்க்கிளையோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ யாராச்சும் சபரிமலை போனா கண்டிப்பா அவங்க டேக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஐயப்பா டைப் பண்ணுங்க. எல்லா ப்ரைஸ் டீடைல்ஸும் உங்களுக்கு சொல்றோம். Thank you so much.
Swami.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா circuit house opposite Rajiv Gandhi Nagar, Vellore.